போன வாரம் பிக் பாஸ் வீட்டில் இருந்து எலிமினேட் ஆகி வெளியில் வந்த ஆர்ஜே ஆனந்தி சௌந்தர்யா பற்றி நான் பேசவே விரும்பலைன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போன வாரம் நடந்த மேனேஜர் மற்றும் வேலையாள் டாஸ்க்லேயும் ரொம்பவே மோசமாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க சௌந்தர்யா. சௌந்தர்யாவுக்கு ராணவ் மேலே ஒரு பெரிய பேக்கேஜ் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வாரம் தொடங்கப்பட்ட இந்த டாஸ்கில் ராணவும் மஞ்சரியும் ஒரே டீம்ல இருந்தாங்க. ராணவ் தான் கலெக்ட் பண்ண கல்லையெல்லாம் கொண்டுட்டு போய் மஞ்சரி கிட்ட கொடுத்தாங்க. மஞ்சரி கிட்ட இருந்து ஜெஃப்ரி பிடுங்கி கொண்டுட்டு போய் பவித்ரா கிட்ட கொடுத்தாங்க. ஸோ ராணவ் பவித்ரா கிட்ட இருக்கிற தன்னோட கற்களை கலெக்ட் பண்ணுறதுக்காக போகிறப்போ சில தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கீழே விழுந்து அவருக்கு ஷோல்டர் அடிபட்டுருச்சு. விளையாட்டில் இந்த மாதிரி நடக்கிறது எல்லாம் சாதாரணந்தான். ஆனால் ராணவ் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ சௌந்தர்யா, அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரி மூணு பேருமே அவன் நடிக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் ராணவுக்கு அடிபட்டதை உறுதிப்படுத்தினாரு. உடனே அன்ஷிதாவும் ஜெஃப்ரியும் ராணவ் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதற்கு பிறகும் கூட சௌந்தர்யாவுக்கு மன்னிப்பு கேட்க மனசே வரல. விஜய் டிவி வெளியிட்ட இந்த ப்ரொமோக்கு கீழே பலரும் சௌந்தர்யாவை ரொம்பவே திட்டி கமெண்ட் போட்டிருந்தாங்க. இந்த இடத்துல ஜெஃப்ரிக்கு மட்டும் அடிபட்டிருந்தா ராணவ் மேல ஏற்கனவே வன்மத்தில் இருந்த சௌந்தர்யா ரொம்பவே மோசமா பிஹேவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எல்லோருமே சொல்றாங்க. ராணவ் பண்ணது சரியோ சௌந்தர்யா பண்ணது சரியோ, விளையாட்டுல எல்லாமே சகஜம்தான். ஆனா ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்கள பத்தி இந்த மாதிரி பேசுறது ரொம்பவே மனிதாபிமானம் இல்லாத செயலா இருக்கு. விஜய் சேதுபதி ஆல்ரெடி சௌந்தர்யா கிட்ட உங்களுக்கு வெளியில நிறைய ஃபேன் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் இந்த விஷயத்தை பத்தி விஜய் சேதுபதி அதிகமாக பேசுவாரா இல்லையா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. நீங்க தொடர்ந்து பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு லைக் பட்டனை கொடுங்க. அதுல உங்களுக்கு எந்த கண்டஸ்டன்ட் ரொம்ப பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சினிமா செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.